ஹலோ உறவுகளே, உயிர்கள் பற்றி அறிய சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
ஆப்பிரிக்கமயமாக்கப்பட்ட தேனீ பேச்சு வழக்கில் கொலைகார தேனீ என்றும் அழைக்கப்படுகிறது. இது மேற்கு தேனீயின் ஒரு கலப்பினமாகும். கிழக்கு ஆப்பிரிக்க தாழ்நில தேனீ தேன் உற்பத்தியை அதிகரிக்கும் முயற்சியில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஆறில் பிரேசிலுக்கு அறிமுகப்படுத்தப்பட்டது. ஆனால் இருபத்தி ஆறு திரள்கள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் தனிமைப்படுத்தலில் இருந்து தப்பித்தன. அதன் பின்னர் கலப்பினமானது தென் அமெரிக்கா முழுவதும் பரவி ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தில் வட அமெரிக்காவிற்கு வந்தது. ஆப்பிரிக்கமயமாக்கப்பட்ட தேனீக்கள் பொதுவாக மிகவும் தற்காப்புத்தன்மை கொண்டவை, இடையூறுகளுக்கு விரைவாக எதிர்வினையாற்றுகின்றன, மேலும் மற்ற வகை தேனீக்களை விட மக்களை மேலும் அதிக தூரத்திற்கு துரத்துகின்றன. அவர்கள் சுமார் ஆயிரம் மனிதர்களை கொன்றுள்ளனர். பாதிக்கப்பட்டவர்கள் ஐரோப்பிய தேனீக்களைக் காட்டிலும் பத்து மடங்கு அதிகமான கொட்டுகளை பெற்றுள்ளனர். அவர்கள் குதிரைகள் மற்றும் பிற விலங்குகளையும் கொன்றுள்ளனர். ஆப்பிரிக்கமயமாக்கப்பட்ட தேனீக்கள் வணிகத் தேனீ வளர்ப்பு, அதிகப்படியான தற்காப்பு மற்றும் திரள்தல் ஆகியவற்றிற்கு விரும்பத்தக்கதாக இருக்கும் சில நடத்தை பண்புகளை காட்டினாலும், அவற்றின் மரபணு ஆதிக்கம் மற்றும் திறன் காரணமாக அவை இப்பொழுது மத்திய மற்றும் தென் அமெரிக்காவில் தேனீ வளர்ப்பில் ஆதிக்கம் செலுத்தும் தேனீ வகைகளாக மாறிவிட்டன. இந்த தேனீக்கள் அமெரிக்காவில் ஒரு ஆக்கிரமிப்பு இனமாகக் கருதப்படுகின்றன. இரண்டாயிரத்து இரண்டாம் ஆண்டு வரை இவை பிரேசிலிலிருந்து தெற்கே வடக்கு அர்ஜென்டினா மற்றும் வடக்கே மத்திய அமெரிக்கா, டிரினிடாட், மேற்கு இந்தியத் தீவுகள், Mexico, Texas, Arizona, Nevada, New Mexico, Florida மற்றும் தெற்கு கலிபோர்னியா வரை பரவியது. ஜூன் இரண்டாயிரத்து ஐந்தில் தேனீக்கள் தென்மேற்கு ஆர்கன்சாஸில் பரவியது கண்டுபிடிக்கப்பட்டது. அவற்றின் விரிவாக்கம் கிழக்கு டெக்சாஸில் சிறிது காலத்திற்கு நிறுத்தப்பட்டது. அப்பகுதியில் ஐரோப்பிய தேனீ கூட்டின் அதிக தொகை காரணமாக இருக்கலாம். இருப்பினும் தெற்கு லூசியானாவில் ஆப்பிரிக்கமயமாக்கப்பட்ட தேனீக்களின் கண்டுபிடிப்புகள் அவை இந்த தடையை தாண்டிவிட்டன என்பதை காட்டுகின்றன. நன்றி.